ஃப்ரெண்ட்ஸ், அப்படியாவே வீட்டுக்கு வந்துட்டேங்க. ஏன்னா வீடியோ போடலாம் தண்ணி கேனு நான் கீரை விற்கும் போது ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை, கட்டடத்து வேலை செய்கிறாங்க பாவம், வேறு தண்ணி குடிச்சிக்கி சளி பிடிச்சிக்கின்னு கூப்பிட்டாங்க. அதனால் சரி அவங்களுக்கு கேனை போட்டு நம்ம வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் இப்போ கேன் கொண்டு போய் போட்டுங்க. ஒரு 3 நடம் போட்டுங்க. நீ காலையில் வந்து நான் ஒய்ஃபு செஞ்சு கொடுத்தாங்க சாப்பாடு, தக்காளி சாப்பாடு செம்மையாக இருந்துச்சு. நான் என்ன இது அதுக்குள்ளே செஞ்சுட்டா நல்லா இருக்குமே என்னமோ இருக்குன்ட்டு நான் நினச்சிட்டு சரி கப்பில் போட்டு நான் எடுத்துகிட்டு போனேன். அப்புறம் அந்த சாப்பாடு உட்காந்து சாப்பிட்டேங்க, அவ்வளோ ருசியாக இருக்குது உண்மையில். தக்காளி சாப்பாடான்னு ஆச்சரியமாக இருக்குது. சாப்பிட்டேங்க உண்மையில். சாப்பிட்டு வியாபாரம் பார்த்தங்காட்டி பரவாயில்லைங்க, நல்லா இருந்துச்சு. நல்லா வியாபாரம் பசியோடு இருந்தால் தான் நம்மளால் வியாபாரம் பண்ண முடியாது. சாப்பிட்டனால பரவாயில்லைங்க, நல்லா வியாபாரம் பார்த்து வந்துட்டேன். எல்லாம் முடிஞ்சுச்சு. மல்லிதானம் மட்டும் கொஞ்சம் மிச்சமாகி போச்சு. சோளக்கருது எல்லாமே முடிஞ்சுங்க. நீ மறுபடி குளிச்சுட்டு ரெடி ஆகணும், ஏன்னா டைம் ஆகி போச்சு. ரெடி ஆகி சந்தை செலவும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீரை எடுத்துகிட்டு வரணுங்க. என்னென்ன சாப்பாடு செஞ்சாங்கன்னு பாருங்கள். பாருங்க, சுக்குடி கீரை பொரியல் எனக்காக செஞ்சு வச்சுருக்காங்க. அப்புறம் வெறும் சாப்பாடுங்க, நல்ல சாப்பாடு இது சாப்பாடு. அப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்க. இந்த கத்திரிக்காய் போட்டு மிளகாட்டி வைப்பாங்க, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அது ஒரு அக்கா வந்து நான் கீரை அந்த அக்காவுக்கு கொடுப்பேன். நேற்று கீரை விற்றுட்டு போனேன், என்கிட்ட காசுக்கு வாங்கிட்டு அந்த அக்கா சும்மா பொறிச்சு காய் கொடுத்தா. அப்படி என் மனசு நம்ம மட்டும் காசுக்கு விற்கிறோம், அந்த அக்கா சும்மா ஃப்ரீயாக கொடுக்குதுன்னு நினச்சேன். அந்த அக்கா பரவாயில்ல தம்பி அதுக்கு என்ன அப்படின்ட்டு, அப்படி நீ வாங்கி விற்கிற உனக்கு 2 காசு வேணும்ல அப்படின்ட்டு அப்படி. அப்புறம் தென் ரசம் வச்சுருக்காங்க. இன்னும் நான் சாப்பிடலைங்க. காலையில் அந்த சாப்பாடு சாப்பிட்டு தாங்க. அதுக்கப்புறம் நான் சாப்பிட்லிங்க. நீ சாப்பிட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டு தான் சாப்பிடணும். சரி இந்த வீடியோ போட்டு விட்டு அப்புறம் போகலாம் அப்படின்ட்டு தான் நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.